ஆழ்வார்பேட்டை ஆண்டவா என்று ரசிகர்கள் வாழ்த்து கோஷம் இடுவதை சற்றே நம்முண்டு சிரிப்போடு ரசிப்பது ஆண்டவனே இல்லை என்று சொல்கிற கமலின் சுவைமுரண். ஆனால் இந்த ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் அங்கிருந்து கிளம்பி நீலாங்கரை பங்களாவிற்கு போய் 2 வருஷத்துக்கு மேல் ஆச்சு. ஆனாலும் கமலின் இளமை பருவம் கழிந்து ஆழ்வார்பேட்டை வீடு அலுவலகமாக செயல்பட்டு வந்ததில் எந்த சிரமமும் இருந்ததில்லை. தினந்தோறும் இங்கு வரும் கமல் பல்வேறு நல்ல கெட்ட விஷயங்களை இங்கிருந்து தான் டீல் பண்ணியிருக்கிறார். நான் இந்தியாவை விட்டே போறேன் என்று அதிர்ச்சி கிளப்பியதும் இந்த பில்டிங்கில் இருந்து போனதுதான். அதற்கப்புறம் மாடியிலிருந்து தடுக்கி விழுந்து காலை உடைத்து கொண்டு இன்னும் கட்டோடு நடமாட காரணமாக இருப்பதும் இந்த ஆழ்வார்பேட்டை ஆபீஸ் தான். இனிமேல் அந்த ஆபீஸும் சரி, நீலாங்கரை பங்களாவும் சரி, கமல் பாதம் படுவதற்கு காத்து கிடக்க வேண்டும். அல்லது படாமலே போக கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், மகாபலிபுரம் தாண்டி கல்பாக்கத்திற்கு முன் சுமார் 50 ஏக்கர் பங்களாவில் பிரம்மாண்டமான இடத்தில் வீடு கட்டி வருகிறார் கமல். சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் தள்ளி அமைந்துள்ளது இந்த இடம். வீடு மட்டுமல்ல, cinema ஷூட்டிங்க்கு தேவையான சகல வசதிகளும் கொண்ட ஹாலிவுட் ஸ்டுடியோ மினியேச்சர் போல தயாராகி கொண்டிருக்கிறது அது. இவர் மட்டுமல்ல, இவர் அலுவலகத்தில் இதுவரை வேலை பார்த்து வந்த பணியாளர்களுக்கும் அங்கே வீடு கட்டி கொடுக்கிறாராம் கமல். பணியாளர்களுக்கே வீடு கட்டி கொடுக்கிற கமல் மகளுக்கும் கட்ட மாட்டாரா என்ன? அவர்களுக்கும் பிரம்மாண்ட பங்களா தயாராகி வருகிறதாம். இன்னும் சில மாதங்களில் எல்லோரும் இங்கிருந்து ஷிஃப்ட் ஆகி விடுவார். cinema எடுப்பதற்கு சென்னையில் தான், அதுவும் கோடம்பாக்கத்தில் தான் இருக்க வேண்டும் கட்டாயத்தை எல்லாம் சுருக்கி நொறுக்கிவிட்டது விஞ்ஞானம். கமல் மாதிரி ஜீனியஸ்களுக்கும் விஞ்ஞானத்தை சரியாக உபயோகிப்பவர்களுக்கும் இந்த 70 கிலோமீட்டர் என்பது ஒரு தூரமில்லை. மிக முக்கியமான குறிப்பு, இந்த ஸ்டுடியோவுக்கான பிளான் மற்றும் கட்டுமான பணிகளை பார்த்து பார்த்து கவனித்து வந்த கௌதமி இனிமேல் அந்த கோட்டைக்குள் நுழைய முடியுமா என்பதுதான் கண்ணில் 2 சொட்டு கண்ணீரை ஸ்ப்ரே பண்ணுகிற அளவுக்கு தொண்டையை அடைத்துக் கொள்கிற கேள்வி.